Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான அதிகமான விட்டமின் நிறைந்த கொள்ளு முளை கட்டின கொள்ளு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நம்ம செய்திடலாங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. மென்மேலும் வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். நானும் நீங்களும் நினைச்சாதான் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியும். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இந்த கொள்ளை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஹவருக்கு நல்லா ஊற வச்சுட்டு அலசி எடுத்துட்டு அதில் மண் தூசி இல்லாமல் வந்து அலசி எடுத்துருங்க. ஒரு காட்டன் கிளாத்தால் கொஞ்சம் கூட வந்து தண்ணி இல்லாமல் காட்டன் கிளாத்தை பிழிஞ்சிட்டு அப்புறமா வந்து இந்த கொள்ளை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்களன்னா இது போல் வந்து நல்லா வந்து முளை கட்டி வருங்க. எப்பவுமே வந்து முளை கட்டின பயிருன்னு சொன்னாவே அதிகமான விட்டமின் வந்து நமக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி பார்த்தீங்களன்னா இந்த கொள்ளுல பார்த்தீங்களன்னா ஏ விட்டமின் வந்து அதிகமாகவே இருக்குங்க. பி விட்டமின்ல வந்து பி டுவெல், பி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான விட்டமின் இருக்குங்க. விட்டமின் சி இருக்கு, விட்டமின் டி இருக்கு, விட்டமின் இயும் இருக்குங்க. அதை எக்ஸ்ட்ராவும் பார்த்தீங்களன்னா விட்டமின் கேவும் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா விட்டமின் நிறைஞ்ச இந்த கொள்ளு குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம குக்கர்ல வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு மட்டும் நம்ம கொள்ளை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முழுமையாக வந்து நான் கொள்ளு சேர்த்துக்கலங்க. இப்போ இந்த இந்த அளவுக்கு வந்து நான் மீதமாக வந்து கொள்ளு எடுத்து வச்சிருக்கேன். இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து விட்டு வந்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால இந்த அளவுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா கொள்ளு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம குக்கர்ல வந்து கொள்ளு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொள்ளு முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போறதில்ல, எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண போறதில்லைங்க. பாருங்க, தண்ணி வந்து கரெக்டா அந்த கொள்ளு முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து குழையக்கூடாது, ரொம்பவே வந்து அதிகமான கெட்டி தன்மையும் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து அழுத்தணும்னா அழுத்துறதுக்கூடிய பக்குவம் வந்து இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து குக்கரை வந்து நம்ம அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு விசில் விட்டு நான் கொள்ளு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்க, முழுமையாக வெந்து வரல, ஆனால் ஒரு பாதி அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை பார்த்தீங்களன்னா இந்த தண்ணி கூட நல்லா வந்து வடித்து எடுத்துக்கிட்டு வெறும் வயிற்றுல இந்த சர்க்கரை இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க இந்த தண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்களன்னா சீக்கிரமாகவே சர்க்கரையினுடைய அளவு வந்து ரொம்பவே வந்து குறைவாக ஆகுங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது வந்து உங்களுக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுங்க. ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னுடைய வீட்லயே வந்து ஒருத்தருக்கு இருந்ததுங்க. சுகர் இருந்தபோது இதை வந்து நான் வடிகட்டி கொடுத்து அதை வந்து நான் சரி செய்து இருக்கேன். அதனால தான் வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணேன். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ இந்த கொள்ளை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. குக்கர்லன்னு தான் நம்ம இப்போ வேக வச்சு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எந்த ஒரு பொருளையும் வந்து நம்ம இன்னைக்கு வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. கொள்ளோடு சேர்க்கறதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அரை கைப்பிடி அளவுக்கு வந்து நான் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. திக்கான கிரேவி வரதுக்காக தேங்காய் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. ஒரு பட்டியை வந்து ரெண்டு பீஸுகளாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கிராம்பு, அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்றும் பாதியமாக கூட எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி தான் வந்து செய்ய போகிறோம். மூணு பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க கொள்ளும் எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம மைய வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் நைஸான பதத்துக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துக்கிட்டு இப்போ இது கூடவே நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கும் போது வாசமும் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நான் வாழைக்காயை வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும் போதும் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது போல வந்து நான் தோலோட உருளைக்கிழங்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
பாருங்க, சேர்த்துட்டு லைட்டா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் வந்து காய் வந்து குழஞ்சு போகாமையும் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாவும் இருக்குங்க. இது போல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இந்த வாழைக்காய் கூடவே நம்ம தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய் தூள் தான். இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமா சேர்த்து நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அப்பதான் இந்த காய்களோட நல்லா வந்து மசாலா ஒட்டி வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இது போல வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி விட்டீங்களான்னா அந்த காய்களோட இந்த மிளகாய் தூள் எல்லாம் நல்லாவே ஒட்டி வரும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்க பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இதையும் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் பச்சை வாடை இல்லாம நல்லா வந்து கலந்து வரும் இந்த காயோட. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கொள்ளை வந்து தண்ணியோட வந்து சேர்த்துக்குங்க. தண்ணியோட சேர்க்கும் போது குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் சீக்கிரமாவே குக் ஆயிட்டு வந்துடும். நம்ம மசாலாவும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கிட்டோம். ஆல்ரெடி வந்து முளைக்கட்டின கொள்ளும் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு விசில் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் வரட்டும். வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, நான் ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கறி குழம்பு மாதிரி ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சரோட வந்து கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலைகளை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, அதனால வந்து நான் சேர்க்கல. நான் உங்ககிட்ட வந்து கொத்தமல்லி இலை வந்து இருந்ததுன்னா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசமா இருக்கும். இப்போ நம்ம சுட சுட சாதத்தோட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்களான்னா நீங்க கேழ்வரகு களியோட சாப்பிட்டீங்களான்னா இன்னுமே வந்து ஒரு பக்கமான காம்பினேஷனா இருக்கும். சப்பாத்தி கூட கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம சாதத்தோட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே அருமையான விட்டமின் நிறைந்த கொள்ளு குழம்பு ரெடிங்க. ரொம்பவே அருமையான இந்த கொள்ளு குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.